இன்று விருத்தாச்சலத்தை சார்ந்த மரியாதைக்குரிய திரு விஜய் திருவேங்கடம், திருமதி கவிதா லக்ஷ்மி அவர்களின் அன்பு மகள் டி பவித்ரா அவர்களின் ஒன்பதாவது பிறந்த நாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேகுவேரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கு காலை உணவும், எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு மதிய உணவும் வழங்கினார்கள். குழந்தை டி பவித்ரா அவர்கள் மற்றும் குடும்பத்தினர் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். வாழ்த்தி மகிழும் சகோதரி லோகமித்ரா மற்றும் குடும்பத்தினர். உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இன்று ஒன்பதாவது பிறந்தநாள் கொண்டாடும் திரு விஜய் திருவேங்கடம் சார், திருமதி கவிதா லட்சுமி மேம் இவர்களின் மகள் பவித்ராவிற்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். பிறந்த நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு மதிய உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.